வணக்கம், இது டிஆர்சியின் சங்கநாதம் முன்னூத்தி அறுபது டிகிரி அலசல். நான் யாமினி, என்னுடன் இணைந்திருக்கிறார் மருத்துவர் பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இந்த நிகழ்ச்சி விவாத மேடைகளில் கூறப்படும் பொய்களை உடைத்து உண்மைகளை உரக்கச் சொல்லும் நிகழ்ச்சி. சார், இன்னைக்கு முதல் தலைப்பு தமிழ்நாட்டை முன்னேற்றியதா மூன்று ஆண்டு ஆட்சி. இந்த தலைப்புல முதல் கேள்வி, அதிமுக ஆட்சியில் பால் விலை சொத்து வரி உயர்த்தவில்லையா?
இப்போ இவங்களுடைய ஆட்சியில எல்லா வரியும் உயர்ந்திருக்கிறது. சொத்து வரி மிக அதிகமாக உயர்ந்திருக்கிறது, பால் விலை உயர்ந்திருக்கிறது, மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது. அதே மாதிரி இதுக்கு கேஸுக்கு நூறு ரூபா கம்மியா பண்ணுவோம்னு சொன்னாங்க, அது பண்ணலை. அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பல விதமான விஷயங்கள் இவங்க மேல குற்றச்சாட்டு சொல்லும்போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அதிமுக போது உயர்த்தவில்லையான்னு. அதிமுக ஆட்சியில் பத்தாண்டுகளில் உயர்த்தப்பட்டது மிகவும் குறைந்த அளவே அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவங்களுடைய பீரியட்ல வந்து மிக அதிகமான அளவில் விலைவாசிகள் உயர்ந்திருக்கிறது.
சிறப்பு சார். இரண்டாம் கேள்வி, மாநில வரியை ஜிஎஸ்டி என்ற பெயரில் மத்திய அரசு பிடுங்கிக் கொள்கிறது.
இது ஒரு ரொம்ப தவறான வாதம். ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வரி வருவாய் எவ்வளவு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கிளியரா தெரிஞ்சு போகும். அந்த வருவாயை விட இப்போது ஜிஎஸ்டி மூலமாக தமிழ்நாட்டுக்கு கிடைக்கின்ற வரி விகிதமானது மிகவும் அதிகமானதாகத்தான் இருக்கிறது. ஏன்னா முன்னாடி இருந்தபோது ஜிஎஸ்டி அப்படிங்கிறது இல்லாத போது வேட்னு ஒன்று இருந்தது, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் டேக்ஸ் ஒன்று இருந்தது, அது மாதிரி சேல்ஸ் டேக்ஸ்னு இருந்தது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இப்போ வந்து எல்லாருக்கும் ஒரே வரி, நாடு முழுக்க ஒரே வரி அப்படின்னு ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. அதனால எல்லா பகுதிகளும் எல்லா மாநிலங்களுமே அதனால பயன்தான் அதிகமாக பெற்றிருக்கிறது.
அருமை சார். மின் கட்டணம் உயர்த்தப்படவில்லை, உங்கள் கருத்து?
வடிகட்டிய பொய். மின் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதோடு இல்லாமல் இவங்க நாங்கள் மாசத்துக்கு ஒரு தடவை உங்களுடைய மின் கட்டணத்தை நாங்கள் எடு கணக்கெடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க, அது பண்ணலை. அதனால ரெண்டு மாசத்துக்கு இப்போ பண்ணும்போது இவங்களுடைய ஸ்லாபுக்கெல்லாம் குறைந்த ஸ்லாப்லேருந்து அப்புறம் ஒவ்வொரு ஸ்லாபுக்கா அதிகமான மின் கட்டணத்தை உயர்த்ததால இப்ப எல்லாருமே மின் கட்டணம் அதிகமாகத்தான் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். கார்பரேட்ஸ் மட்டும் இல்லை, கமர்ஷியல் மட்டும் இல்லை, ஈவன் ஹவுஸ் ஹோல்டர் கூட மின் கட்டணம் அதிகமாகத்தான் உயர்ந்திருக்கிறது. அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தைந்து சதவீதம் உயர்ந்திருக்கிறது.
எதிர்கட்சியாக இருப்பதாலேயே ஆளுங்கட்சியை எதிர்க்க கூடாது.
அதாவது எப்படின்னாக்கா, நாங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது சில காரியங்களை நாங்கள் எதிர்ப்போம், ஆளுங்கட்சியாக வந்தால் அதே காரியங்களை நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்னு ஒரு கட்சி செயல்பட ஆரம்பித்ததுன்னு வச்சுங்க, அப்போ அவங்கள நம்ம எதிர்க்கிறத தவிர வேற வழியே இல்லை. ஏன்னா ஒரு கட்சி அப்படின்னா ஒரு நிலையான கொள்கையை வைத்திருக்கணும். எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, நாட்டு நலனுக்கான காரியத்துக்கு நம்ம செய்வோம் அப்படிங்கிறது இல்லாம எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்க அரசியல் செய்து விட்டு இப்போ நாங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அரசியல் எதிர்கட்சிகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறது எப்படி நியாயமா இருக்க முடியும்?
சரியான பதில் சார். அடுத்த தலைப்பு, அதானியிடம் பணம் வாங்கி கொண்டு மௌனமாக இருக்கிறார் ராகுல், மோடி ராகுலை வீழ்த்த உதவுமா? இந்த தலைப்புல முதல் கேள்வி, பப்பு என்று ஒதுக்கிய ராகுலை பார்த்து மோடி பயந்திருக்கிறார்.
என்னைக்குமே பப்பு என்ற ராகுலை மோடி மோடி ஒதுக்கவில்லை. ஏன்னா காங்கிரசுடைய ஒரு முக்கிய தலைவர் அவர். அதோடு இல்லாம பிஜேபி காங்கிரஸ் அப்படிங்கிற ரெண்டு தான் நேஷனல் பார்ட்டி அப்படின்ற ஒரு விதத்துல இருக்கும்போது நிச்சயமாக பிஜேபி காங்கிரஸை மட்டும்தான் எதிர்க்கிறது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இருக்கிற ரீஜனல் பார்ட்டிஸ் எல்லாம் பத்தி அவ்வளவு பெரிய கருத்துல கொள்ளாம இவங்க முழுக்க முழுக்க காங்கிரஸ் எதிர்ப்பு அப்படிங்கிறதே தான் செய்து வருகிறார்கள். அதனால நிச்சயமா ராகுல் காந்தி காங்கிரசின் முக்கிய தலைவர் அப்படிங்கிறதுனால அவர் எதிர்ப்பு தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள், புதுசா செய்யல.
அதானி அம்பானி என்று பேசிய ராகுல் இப்போது நிறுத்திவிட்டாரே.
அதாவது இது வந்து எதுக்குன்னா, நீங்க நானூறு சீட்டு ஜெயிப்பேன்னு சொன்னீங்க, நீங்க இப்ப நானூறு சீட்டை பத்தி பேசுறது இல்லை, இப்ப நீங்க வந்து முஸ்லீம் இதை பத்தி பேசுறீங்களே, மைனாரிட்டி ஓட்ஸை பத்தி பேசுறீங்களே அப்படின்னு கேட்கறதுக்கு நம்மளுடைய பதில் இதாக தான் இருக்கும். இவருடைய பதில் என்ன அப்படின்னா, பிஜேபியோட பதில், நீங்க கூட தான் அதானி அம்பானியை பத்தி பேசிட்டு இருந்தீங்க, அவர்கிட்ட பணம் வாங்கி கொண்டார் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தீங்க. இப்ப அதையெல்லாம் பேசுறதை விட்டுட்டு நீங்க இப்ப மைனாரிட்டிக்கு நாங்க முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படின்னு நீங்க மாத்தி பேசுறீங்க இல்லையா, அதுவும் அதுக்கு இவங்களுடைய பதிலாக அது பார்க்கலாம்.
சார் அடுத்த கேள்வி, arvind kejriwal இடைக்கால ஜாமீன் இந்தி கூட்டணிக்கு வலு சேர்க்குமா?
அது கே அது தலைப்பு
இதோட கண்டினியூஷன் வந்து லெவன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஆஹ் அத அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது செஞ்சிருக்காங்களே, எதனால?
இது அரே அரே arvind kejriwal அந்த கேஸ் வந்து ஒன்றரை ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்த கேஸுக்கு இப்ப ஏன் அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் ஆரம்பிச்சது, இப்பதான் அது ஒரு சூடு பிடிச்சிருக்கு. அதோடு இல்லாம இவருடைய அமைச்சரவையில் இருந்த டெப்டி சீஃப் மினிஸ்டர் அவர் ஒரு வருஷத்துக்கு மேல அவர் சிறையில தான் இருக்கார். இவருக்கு ஒன்பது முறை சம்மன் அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட போதெல்லாம் இவர் வந்து அதுக்கு அந்த இதையெல்லாம் நிராகரித்தார். அதனால கடைசி முறையா அவங்க வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணினாங்க. போய் அவரை சம்மனுக்கு வர வச்சு அவங்க அரெஸ்ட் பண்ணாங்க. இவர் எங்களை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கோர்ட்டுக்கும் போனாரு. கோர்ட்டும் அவருடைய இதை கோரிக்கையை ஏற்கவில்லை. அதனால்தான் அவர் அரெஸ்ட் பண்ணாங்க.
யார் செய்கிறார்கள் என்பதற்கு செலக்டிவாக நடவடிக்கை.
இல்ல, இதுல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, யார் செய்யறதோ செய்யட்டும், நடவடிக்கை எடுக்கிறாங்க, செலக்டிவா வேணாலும் எடுக்கட்டும். ஆனா செலக்டிவா நடவடிக்கை எடுக்கப்பட்டு யார் மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருமே தப்பு செய்தவர்களாகவும் குற்றம் செய்தவர்களாகவும் இருக்கிறார்களே, அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்வது? அதனால நம்ம யார் மேல வேணாலும் எடுக்கலாம், ஆனா அவர்கள் குற்றம் செய்யாதவர்களாக இருந்தால் எந்த எந்த பயமே அவங்களுக்கு இருக்க வேண்டியது இல்லையே.
சரியான பதில் சார். அடுத்த கேள்வி, கெஜ்ரிவாலை சிறையில் வைத்து வெற்றி பெற பிஜேபி நினைத்தது, ஜாமீன் அதை தடுத்து விட்டது.
இல்ல, kejriwal arrest அப்படிங்கிறது வந்து பிஜேபி செய்யல, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் செய்தது. அதுக்கு பிறகு அவருக்கு விடுதலைங்கிறது வந்து அவர் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா அவர் ஜெயிலில் இருக்காரு. ஒன்றரை மாசமா ஜெயிலில் இருந்து அவர் பெயில் கேட்டு ரெண்டு மூணு தடவை அவருக்கு பெயில் நிராகரிக்கப்பட்டு இப்பொழுது அந்த பெயில் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் அவரை நீங்க ஃப்ரீ மேனா அவரை வெளியில விடலை. அவர் வந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் அவரை அவருக்கு பெயில் கொடுக்கப்படவில்லை. அவருக்கு பெயில்லாம் நீங்க ஒரு மேடை பேச்சாளராக, நீங்க உங்க பார்ட்டி பேச்சாளராக போகலாமே ஒழிய சீஃப் மினிஸ்டரா எந்த செயலுமே நீங்க செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனையோடு தான் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால வந்து அந்த டேகோடைய தான் அவர் போவாரு. இது வந்து இந்தி கூட்டணிக்கு வலு சேர்க்குமா என்றால் அது நிச்சயமா நம்ம சொல்ல முடியாத ஒரு விஷயம்தான்.
சார், இவரோட கைதை பற்றியும் இவரோட இடைக்கால ஜாமீன் பத்தியும் நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, இவருடைய கைதுங்கிறது வந்து எதிர்பார்த்த ஒன்று. ஏன்னா நீங்க இப்போ இது இந்த கேஸ் அப்படின்றது பார்க்கும்போது லிக்கர் லைசன்ஸ் ஸ்கேம் இது அது வந்து டெல்லியில நடந்தது. அதுல முதல் முதல்ல அதுல மாட்டியது சிசோடியா, மணிஷ் சிசோடியா, இது டெப்டியோடைய இதுல டெல்லியினுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருந்தவர். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு இன்னொரு ஒரு எம்பி ஒருத்தர் மாட்டினார், சஞ்சய் சிங்னு ஒருத்தர் மாட்டினாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பிசினஸ்மேன் மாட்டினாங்க, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மாட்டினாங்க. அதுக்கப்புறமா வந்து அது டெல்லி மட்டுமே இருக்குமோ அப்படின்னு பார்த்தா இல்லை இல்லை டெல்லிக்கும் சவுத்துக்கும் கூட கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஹைதராபாத்ல சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதா அவங்களுக்கும் இதுல இன்வால்மெண்ட் இருக்குன்னு சொல்லி அவங்களும் இப்ப அரெஸ்ட் ஆகி அவங்களும் இப்ப ஜெயில தான் இருக்காங்க. அங்கே இருக்கிற ஹைதராபாத்ல இருக்கிற ஒரு டிஸ்டிலரும் அவர் வந்து அரெஸ்ட் ஆகியிருக்காரு, அவர் அப்ரூவராகவும் மாறி இருக்காரு. ஸோ அதனால இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் ஒன்று நடந்திருக்கு. அது பேன் இண்டியா ஸ்கேமா ஒன்று நடந்திருக்கு அப்படின்னும் போது யார் வந்து நாங்கள் இதுக்கு கரப்ஷனுக்கு எதிரானவர்கள், ஒருத்தர் கரப்ஷன் செய்தார் அப்படின்னா மறுநாளே அவரை பதவியிலிருந்து தூக்க வேண்டும் அப்படின்னு போராடியவர்கள்லாம் வந்து இன்னைக்கு கரப்ஷன்லயே ஊறி கிடக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு வருத்தமான ஒரு விஷயமா தான் இருக்கு. நாடு முன்னேறும் அப்படின்னு நினைச்சுதானே இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டாங்க. இத்தனை பேரையும் இவங்கள் ஏமாற்றி விட்டு இவங்க முழுக்க முழுக்க கரப்ஷன்லயே ஊறி கிடக்கிறார்களே அப்படிங்கிறத நினைக்கும் போது யாரு கரப்ஷன் இல்லாதவங்களா இருக்காருங்க அப்படின்னு நம்ம தேடி பார்க்கிறோம். அப்படி பார்க்கும்போது இந்த பாருங்க, பத்து வருஷ ஆண்டுகள்ல பத்தாண்டு பிஜேபி ஆட்சியில பார்க்கும்போது நீங்க அவங்க மேல கரப்ஷன் கேஸ் எதுவுமே அவங்களால சொல்ல முடியல, எதையுமே நிரூபிக்க முடியவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
சார், இறுதி கேள்வி, இந்த மூன்று வருட திமுக ஆட்சி வந்து நல்லது செஞ்சதா இல்ல கெட்டது செஞ்சதா, உங்கள் கருத்து?
மூன்று வருஷ ஆட்சியில நிச்சயமா மக்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவும் நடக்கல. என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா ஒரு சில என்ன சொல்றது, இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வண்ண வண்ணம் வண்ண வண்ணம் தீட்டின விஷயங்கள் நடத்திருக்காங்களே ஒழிய ஒரு கான்கிரீட்டா எதுவும் நடக்கல. இந்த ஆயிரம் ரூபாய் இவங்களுக்கு கொடுத்த பெண்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுல இருந்து வந்து அதுலயும் கூட தகுதியானவர்களுக்கு அப்படின்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கினாங்க. அதுல கொஞ்சம் பேருக்கு வேணா பெனிஃபிட்டா இருக்குமே ஒழிய இதை தவிர வேற எதுவும் உருப்படியான விஷயங்கள் கிடை பண்ணல. நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த மீதி திட்டங்கள் எல்லாமே முன்னாடியே இருந்த திட்டங்களுக்கு இவர்கள் ஸ்டிக்கர் ஒட்டி கொண்ட விஷயங்கள் தான். இவங்க முக்கியமா பண்ணின விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொத்து வரி ஏற்றியது, விலைவாசி உயர்ந்தது, அதே மாதிரி மின்சார கட்டணத்தை உயர்த்தியது, பால் விலையை உயர்த்தியது, பெட்ரோல் டீசல் விலையை குறைக்காதது, கேஸுக்கு கேஸ் சிலிண்டருக்கு அவங்க மானியம் கொடுக்குறேன்னு கொடுக்காதது, அதுக்கப்புறம் மாணவர்களுடைய கல்வி கடனை நாங்கள் ரத்து செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க, அதையும் ரத்து செய்யல. அதே மாதிரி தங்க கடன் வாங்கியவர்களுக்கு நாங்கள் அந்த தங்க கடனை எல்லாம் நாங்கள் ரத்து செய்வோம், நீங்க கடைசி நிமிஷத்துல கூட போய் தங்க கடன் வச்சிருங்க, நாங்க வந்த உடனே அதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரத்தும் செய்யவில்லை. அதனால அண்ட் அதே மாதிரி அவர்களுடைய அந்த முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நாலாயிரம் கோடி வந்து நாங்க இது மாதிரி ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினுக்காக செலவு பண்ணியிருக்கிறோம், அதனால நீங்க பாருங்க இந்த நேரம் மழை பெய்யும் போது ஒரு பொட்டு தண்ணி கூட நம்ம த தெருக்கள்ல தேங்காது அப்படின்னு மாறுதட்டி பேசினாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, மழை பெஞ்ச உடனே அடுத்த நாளே பெருவெள்ளம் இதுல சென்னையில தேங்கிய போது அவங்க திருப்பி ரிட்ராக்ட் பண்ணிட்டாங்க. நாங்கெல்லாம் இல்ல இல்ல நாங்க நாலாயிரம் கோடிக்கு பண்ணல, ரெண்டாயிரம் கோடிக்கு தான் பண்ணியிருக்கோம், நாற்பது பர்சன்ட் எங்களுடைய ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் தான் முடிஞ்சிருக்கு, இது முழுக்கமா முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி தண்ணி தேங்காம இருக்கும் அப்படின்னு மாறி மாறி ஒவ்வொருத்தர் கருத்து சொன்னாங்க. இது வந்து ஐம்பது பர்சன்ட், எழுபத்தஞ்சு பர்சன்ட், தொண்ணூறு பர்சன்ட், தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இப்படி பல விதமான சொல்லிட்டு பண்ணினாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியில பெருவெள்ளம் வந்தபோது ஒரு அரசாங்கம் என்ன பண்ணிருக்கணும்னா, என்ன இருந்தாலும் நான் உங்களுக்கு உதவியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு அரசாங்கம் என்ன பண்ணிட்டுனா, எங்கிட்ட இருக்கிற காசெல்லாம் செலவழிஞ்சு போச்சுப்பா, நீங்க இனிமேல் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது எய்டு கொடுத்தா அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு உதவி பண்ண முடியும், இதுக்கு முன்னாடி இனிமேல் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம். அதே மாதிரி நீட் தேவையில்லாத ஒரு விஷயம். இப்ப ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள், ஏழு வருஷம் நடந்துருது. இந்த நீட் ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசாமல் அவர்கள் நீட்டை அங்கீகரித்து கொண்டு போக வேண்டும், அதையும் பண்ணாம இருக்காங்க. ஸோ எந்த விதத்துல பார்த்தா அப்புறம் காலை சிற்றுண்டி உணவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காலை சிற்றுண்டி உணவுங்கிறது ஒரு டெம்பரரி பேசிஸ்ல ஏஐடிஎம்கே பீரியட்லயே ஒரு பிரைவேட் ஏஜென்சியை வச்சு பண்ணினாங்க. அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கவர்மெண்ட் பண்றது. எல்லா உணவையுமே நாங்கள் கவர்மெண்டே கொடுப்போம் அப்படிங்கிறது ஒரு பெருமை இல்லை. ஏன்னா அத்தனை அளவுக்கு மக்கள் ஏழ்மையாக இருக்காங்க, ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியாமையா இருக்காங்க. ஏன்னா காமராஜர் கொண்டு வந்த போது என்ன சொன்னார்னா, மத்தியான உணவு சாப்பிட முடியாதவங்க இருக்காங்க, அதனால நம்ம மத்தியானத்துல உணவு கொடுத்து அவங்களை சாப்பிட வைப்போம், அதனால மக்கள் க கல்வி சாலைக்கு வருவார்கள் அப்படின்னு. இது அப்படி இல்லை, இது மூணு வேளை இப்ப அடுத்து பார்த்தா ராத்திரியே நாங்க சாப்பாடு போடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ அது ஒரு புது திட்டமா வச்சாலும் வைக்கலாம். அது சிறப்பான ஆட்சி முறை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம அண்ணா அண்ணா திமுக அரசாங்கம் போது அது பத்து வருஷம் அது பத்து வருஷம் ஆட்சியில மூணு லட்சம் மூணு கோடி மூணு லட்சம் கோடி கடன் வாங்கியது. ஆனா மூன்றே வருடங்கள்ல இந்த திமுக அரசாங்கம் மூணே கால் லட்சம் மூணே கால் லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறது. எந்த பெரிய திட்டங்களும் இல்லை. அதனால இதையெல்லாம் பார்க்கும்போது இவருடைய அரசாட்சி சிறப்பானதாக இல்லை அப்படின்னு தான் நம்ம கூற வேண்டியிருக்கும்.
சிறப்பா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. மீண்டும் ஒரு சங்கநாத நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்பா.